முறைப்படி வந்து இந்தந்த ஏஜ் கேட்டகரியில் இவங்க இந்த இதில் வந்தால் இந்த இதை பெறலாம்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருந்தீங்கல்ல. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த குரூப் ஏஜ் சொல்லிட்டு அது முன்னாடினா பதினாறு பதினெட்டு வயசுன்னு சொல்லி சின்ன வயசு அந்த மாதிரி வயசு கடந்தவங்க அவங்களுக்கு அந்த இது கிடையாது அப்படின்னு சொல்லி
ஒம்பதுலேருந்து பதிமூணு முழுமை பெற முடியாது.
சார்.
வயது க வயசு கடந்துட்டா முழுமை பெற முடியாது.
சரி, அவங்க என்ன மாதிரி இப்போ நம்ம இதில் இருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி ப்ரே பண்ணிக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
யார்?
வயது கடந்தவங்க இப்போ என்ன நினச்சி அவங்க ப்ரே பண்ணணும் சார்?
வயது கட வயது கடந்தவங்க எனக்கு ஒரு அமைதியை கொடு சாமின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதை தாண்டி வேறு என்ன பண்ண முடியும்?
சரி, இப்போ நாங்கள் வந்து பதினாலு முப்பத்தஞ்சு வயசு இதில் வந்து இந்த சீர்திருத்தத்தில் இந்த சில இது சொன்னீங்களா சாமி, இப்படி இருக்கணும், தனி ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். இப்படி கடைப்பிடிக்கும் போது சில விஷயத்தில் நம்ம நம்மளே தெரிஞ்சுக்கலாம், நமக்கே நம்ம இது நம்ம ஆத்மாவே சுத்தமாகும், நம்ம கர்மா வினைகள் குறைந்து நிறைய விஷயம் சொல்கிறீங்க சாமி. ஸோ இதை கடைப்பிடிச்சி வரும்பொழுது இப்போ அந்த வயது முதிர்ந்தவங்க எப்படி இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஈஸியாக அதை எல்லாத்தையும் கடந்தால வந்திருப்பாங்க. இப்போ கடந்து வரும்போது அவங்களோட இது வந்து இன்னும் அதிகமாக இருக்கணுமா எப்படின்னு கேட்குறேன் சார்.
இல்லை, வய எல்லாம் கடந்து வரும்போது அவங்களுக்கு வந்து மு வயசு முதிர்ச்சி அடைஞ்சிரும்,
சரி சார்.
மனநிலை வந்து முதிர்ச்சி அடைஞ்சிரும், உடல்நிலையும் முதிர்ச்சி அடைஞ்சிரும்.
ம் ம் ம்
அப்போ இது மூணுமே ஒத்துழைப்பு கொடுக்காது
ஒத்துழைப்பு.
வயது கடந்து போனவங்களுக்கு. நீங்கள் எல்லாமே கடந்து வந்தவங்க தான் ஈஸி தானே அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ஈஸியாக.
ஆனால் ஈஸி கிடையாது. கடந்து விஷயங்கள் வேணால் கடந்து வந்திருக்கலாம், ஆனால் எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஒத்துழைப்பு வேணும்ல.
ம் ம்
மனநிலை வந்து உறுதியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிற அளவுக்கு மனநிலை இருக்காது.
ம்
உடல் ரீதியாக வந்து நிறைய பலகீனம் அடைஞ்சிருப்போம். சரியா? அப்படிங்கும்போது நமக்கு அது ஒத்துழைப்பு கொடுக்காது.
ம்
சில ஆன்மீகத்தில் சில நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கும்போது அதுக்கு தகுந்த உழைப்பு, உழைக்கிறதுக்கு உண்டான தன்மை இருக்கணும் இல்லையா? அது இருக்காது.
சரி.
சரியா? அப்படிங்கும்போது அது வந்து முழுசாக எடுக்கும். ஒரு அதுதான் அந்த ஒரு ஆறுதலை தேடி ஒரு அமைதியாக வேணால் அப்படி வேணால் எடுத்துக்கலாமே தவிர விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கோ ஓரளவுக்கு எடுத்து போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்காது.
ம் ம்
இதுக்கு எல்லாத்துக்கும் சரியான தருணம் வந்து அந்த முப்பத்தஞ்சு தான்.
முப்பத்தஞ்சு.
அப்போ தான் மனநிலை உறுதிக்கான ஒரு இதில் இருக்கும், உடல்நிலையும் சரியாக இருக்கும், நமக்குள்ளே அந்த வைராக்கியமும் இருக்கும்,
ம்
இதை எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது. ஏ சில நமக்கு நெருக்கடிகள் இருக்குமானா நிறையா இருக்கும்.
ம்
அந்த வயசில் நெருக்கடிகளும் நிறையா இருக்கும்.
ம் ஆமாம்.
வேலை பார்க்குறோம், எல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம கடைப்பிடிச்சி
போது அந்த நெருக்கடிகள் வந்து நிறையா வரும் நமக்கு.
ம்.
அப்போ அந்த நெருக்கடியை தாங்கக்கூடிய மன வலிமை வேணும் இல்லையா?
ம்.
அதுக்கு தான் அந்த வயசு, அந்த வலிமை இருக்கிற டைம் அப்போ தான் இருக்கும். அதனால் அந்த நேரங்களில் நம்ம போகணும்னா போகலாம், உறுதியாக போகலாம்.
ம்.
ஒம்பது வயசுலேருந்து பதிமூணுங்கிறது வந்து சின்ன வயசுங்கிறதுனால
ம்.
அந்த சில விஷயங்களை புரியுதல் நமக்கு தெரியாது.
ஆமாம்.
அதனால வந்து அந்த கட்டத்துலேயும் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அது ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ யாராவது என்ன மாதிரி ஒரு முட்டாள் கையில் கிடச்சி, ஓ இந்த குழந்தை இப்படி இருக்கா, அதுக்கு நான் இப்போ உதாரணமாக சொல்கிறேனே, இப்போ இந்த சில பிறகு ஆண்பளை பிள்ளையாக இருந்தேன்னு வச்சுக்கோங்க, இப்போ இவளை நான் அதில் தட்டி விட்டுருவேன்.
ம்.
ஏன்னா அவள் அந்த ஆன்மா ரீதியாக அந்த இதில் இருக்கிறதுனால, அவள் பொண்ணாக இருந்ததுனால அவளை நம்ம அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியல. இப்போ அவள் ஆம்பளை பிள்ளையாக இருந்தால் ஈஸியாக எடுத்து பயணம் பண்ண வச்சிடலாம்,
ம்.
ஈஸியாக புரியுதல் இருக்கும். அந்த எதை செஞ்சாலும் ஒரு அந்த ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு விளையாட்டு தன்மையிலேயே செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க அந்த வயசில் வந்து. அப்போ அந்த முப்பத்தஞ்சு வரும்போது ஓரளவுக்கு எல்லா விஷயத்தையும் ஓரளவுக்கு எடுத்து வந்துடுவாங்க.
ம்.
முப்பது வயசுக்கு அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஒரு பரிபூர்ணமான அந்த ஒரு நிகழ்வுக்குள்ளே போயிடலாம். புரியுதா? அதுதான் அதுக்கும் இதுக்கும் அந்த நீங்கள் கேட்ட முதிர்ச்சியான வயசுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசங்கள் அதுதான்.
ம்.
ஆமாம்,
முதிர்ச்சியான வயசுல வந்து அமைதி தேடி போகணும்.
அமைதியை வேணால் தேடிக்கிடலாம்,
ம்.
அமைதியை தேடிக்கிடலாம். எந்த ஒரு இது இல்லாமல் ஒரி பண்ணாமல் அமைதியை வேணால் தேடிக்கலாம் அந்த குறைஞ்ச காலத்தில்.
ம்.
ஆமாம், மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து போக முடியாது.
ம்.
வேற என்ன செய்யணும்?
ம். சரி.